வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். ஓஷோவோட விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ் புத்தகத்துல இருந்து சில தமிழ் பகுதிகளை எடுத்து அதை கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
ஆமாம்.
விழிப்புணர்வுனா என்ன, நம்ம வாழ்க்கையை அது எப்படி மாத்தும், இந்த மாதிரி சில கேள்விகள்லாம் இந்த பகுதிகள்ல இருக்கு.
ம், சரி.
எங்களோட நோக்கம் என்னன்னா, இதோட சாராம்சத்தை உங்களுக்கு ரொம்ப எளிமையா அதே சமயம் சுவாரஸ்யமா கொண்டு வர்றதுதான். என்ன, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. ஓஷோவை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வுங்கிறது ஒரு அடிப்படையான நிலை, நாம கத்துக்க வேண்டிய விஷயம் இல்ல.
ஓ, இயல்பாவே இருக்கிறதா?
ஆமா, அது நம்ம இயல்பு. ஆனா நாம அதை மறந்துட்டோம். ஒரு மாதிரி தூக்கத்துல இருக்கோம்னு அவர் சொல்றாரு. இப்ப நம்ம கிட்ட இருக்கிற இந்த பக்கங்கள் அது விழிப்புணர்வுக்கு பல பரிமாணங்கள் இருக்குன்னு சொல்லுது. அது எப்படி அடையிறதுன்னு சொல்லுது. முக்கியமா மனசுல இருந்து தள்ளி நின்னு ஒரு சாட்சியா இருக்கிறத பத்தி பேசுது.
தூக்கத்துல இருக்கோம்னு சொன்னீங்க. இது கேட்க கொஞ்சம் ஹம், யோசிக்க வைக்குது. நம்ம டெய்லி வேலை செய்யறோம், பேசுறோம், சிந்திக்கிறோம்.
ஆமா.
இதெல்லாமே தூக்கம்னு ஓஷோ சொல்றாரா? அப்போ அவர் சொல்ற விழிப்புணர்வுக்கும் நம்ம சிந்திக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? புத்தகத்தோட ஆரம்பத்திலேயே இத பத்தி சொல்ற மாதிரி தெரியுதே.
ஆமா, அதுதான் அவரோட முக்கியமான பாயிண்ட்ல ஒண்ணு. நம்ம விழிச்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம், ஆனா அது பெரும்பாலும் ஒரு மெக்கானிக்கல் செயல்பாடு, ஒரு பழக்கதோஷம் மாதிரி.
ஓஹோ.
உண்மையான விழிப்புணர்வு மனசோட வேலை இல்ல. மனசு எப்பவுமே ஒண்ணு பழைய நினைவுகள்ல இருக்கும், இல்லனா எதிர்கால கற்பனைகள்ல இருக்கும், இல்லையா?
சரிதான். நிகழ்காலத்துல இருக்கிறது கஷ்டம்தான்.
ஆனா விழிப்புணர்வு முழுக்க முழுக்க நிகழ்காலத்துல இருக்கிறது. இங்கதான் அந்த சாட்சியா இருக்கிறதுங்கிற விஷயம் வருது.
சாட்சியா இருக்கிறது, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம் வரும்போது என்ன செய்யணும்னு சொல்றாரு?
அதாவது உங்களுக்கு உள்ளேயும் சரி வெளியேயும் சரி என்ன நடந்தாலும் அதை எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, இது நல்லது இது கெட்டது அப்படின்னு பேர் குத்தாம சும்மா கவனிக்கிறது.
சும்மா கவனிக்கிறதா?
ஆமா, ஒரு டிராமா பாக்குற மாதிரி. நீங்க ஆக்டர் இல்ல, ஆடியன்ஸ். இதத்தான் ஓஷோ விட்னஸிங் அல்லது சாட்சி நிலைன்னு சொல்றாரு. இது சும்மா இருக்கிறது இல்ல. இதுக்கு ரொம்ப கவனம், ஆற்றல் தேவை. உங்க எண்ண ஓட்டத்தை, உணர்ச்சி அலைகளை, உடல் செய்யறத எல்லாத்தையும் உள்ள இருந்து கவனிக்கிறது.
இது தத்துவமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா இப்போ நான் ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இல்ல வீட்ல சமைக்கிறேன். அப்போ இதை எப்படி பண்றது? கவனம் சிதறாதா? ஓஷோ டெய்லி வேலைகள்ல கூட இத பண்ண சொல்றாரா?
நிச்சயமா. அதுதான் முக்கியமான நோக்கமே. விழிப்புணர்வை தியான அறைக்குள்ள மட்டும் வைக்காம வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் கொண்டு வர்றது.
ஓ, அப்படியா?
சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டோட ஒவ்வொரு பருக்கையோட சுவை, மணம், டெக்ஸ்சர், நீங்க மெல்றது எல்லாத்தையும் முழுசா உணர்றது. நடக்கும்போது உங்க பாதம் தரைய தொடருது, உடம்போட அசைவு, சுத்தி என்ன இருக்குன்னு கவனிக்கிறது.
ஹம் ம்.
உங்க மூச்சை கவனிக்கும் போது கூட அதை மாத்த நினைக்காம அது பாட்டுக்கு உள்ள வந்து வெளியே போறத சும்மா பாக்குறது. இப்படி செஞ்சா அந்த வேலைகள் எல்லாம் யாந்திரத்தனமா இல்லாம ரொம்ப உயிர்ப்போட மாறும். பாதி பாதியா இல்லாம முழுசா அந்த வேலையில நீங்க இருப்பீங்க. ஓஷோ சொல்ற மாதிரி அப்படி முழுசா செய்யற வேலை ரொம்ப ஆனந்தமா இருக்கும், அழகா இருக்கும்.
ஓ, அப்ப வேலையோட குவாலிட்டியே நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. சரி, நல்ல உணர்வுகள், சாதாரண வேலைகள் அப்ப கவனிக்கிறது ஓகே. ஆனா கோவம், பயம், பொறாம மாதிரி ரொம்ப தீவிரமான நமக்கு பிடிக்காத உணர்ச்சிகள் வருது. அப்ப என்ன பண்றது? அதையும் சும்மா கவனிக்க முடியுமா? ஓஷோ அதை அடக்க சொல்றாரா, இல்ல வேற வழியா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓஷோ உணர்ச்சிகளை அடக்கவே கூடாதுன்னு சொல்றாரு. அது ரொம்ப ஆபத்தானதுங்கிறாரு.
ஆபத்தானதா?
ஆமா, அடக்கிறதுனா குப்பைய கார்பெட்டுக்கு அடியில தள்ளுற மாதிரி. அது ஆழ் மனசுல போய் தங்கிடும். அப்புறம் வேற மாதிரி ஒரு நோயா வரலாம், இல்ல மன அழுத்தமா வெளிப்படலாம். அதே சமயம் அந்த உணர்ச்சி வந்த உடனே அதுபடி கண்மூடித்தனமா நடந்துக்கிறதையும் அவர் சப்போர்ட் பண்ணல.
சரி, அடக்கவும் வேணாம், அதுபடி நடக்கவும் வேணாம்னா அப்புறம் என்னதான் வழி?
அதுக்கு பதிலா அந்த உணர்ச்சி எழும்போது அது எவ்ளோ தீவிரமா இருந்தாலும் சரி, அதை சும்மா கவனிக்க சொல்றாரு. சாட்சியா பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த உணர்ச்சியோட நீங்க உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்க மாட்டீங்க.
ஒரு நிமிஷம், உணர்ச்சிய கவனிக்கிறதுனா அத அனுமதிக்கிற மாதிரி ஆகாதா? கோபத்தை கவனிச்சா அது இன்னும் பெருசாகாதா?
இல்ல, இது ஒரு நுட்பமான இடம். கவனிக்கிறது வேற, அதுபடி செயல்படுறது வேற. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, நீங்க கோபத்தையோ பயத்தையோ ஒரு பொருளா பார்க்காம அது ஒரு எனர்ஜி ஃப்ளோ, ஒரு சக்தி ஓட்டம்னு புரிஞ்சுக்கிட்டு அதை சும்மா கவனிக்கும்போது அதோட பிடி லூஸ் ஆகும்.
ஓஹோ.
நீங்க அதோட சண்டை போடல, அதை அடக்கவும் இல்ல. சும்மா சாட்சியா இருக்கிறதுனால அந்த சக்தி கரைஞ்சு போகும், இல்லனா உருமாறும்னு சொல்றாரு. நான் கோபம் இல்ல, நான் கோபத்தை கவனிக்கிறவன்னு நீங்க உணரும்போது அந்த உணர்ச்சி தானாவே அடங்கிடும். இது ஒரு ஜட்ஜ்மெண்ட் இல்லாத அமைதியான கவனிப்பு.
ம், இது கொஞ்சம் வித்தியாசமான அப்ரோச்சா இருக்கே. உணர்ச்சிகளோட ஃபைட் பண்ணாம அத கவனிச்சு கடந்து போறது. சரி, இந்த எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாம் எங்கிருந்து தான் வருது? இந்த கேள்வி வருது இல்லையா? இங்கதான் ஓஷோ மனசோட பல லேயர்ஸ பத்தி சொல்றாருன்னு நினைக்கிறேன். நனவு மனம், நனவிலி மனம், கூட்டு நனவிலி மனம்னு. அத கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. மனசோட ஆழத்தை புரிய வைக்க ஓஷோ ஒரு மேப் மாதிரி தராரு. ஒரு கடல் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்களேன்.
சரி.
முதல்ல நனவு மனம், கான்ஷியஸ் மைண்ட். இது கடலோட மேல் பரப்புல தெரியிற அலை மாதிரி. நம்ம டெய்லி விழிப்புல நாம உணர்ற எண்ணங்கள், உணர்வுகள். இது மனசோட ரொம்ப சின்ன பகுதி தான். ஒரு பத்துல ஒரு பங்கு இருக்கலாம்னு ஓஷோ சொல்றாரு.
பத்துல ஒரு பங்கு தானா?
ஆமா. அதுக்கு கீழே நனவிலி மனம், அன்கான்ஷியஸ் மைண்ட். இது அலைக்கு கீழே இருக்கிற தண்ணி மாதிரி. நம்மளோட பர்சனல் அனுபவங்கள், அடக்குன ஆசைகள், வலி, மறந்த நினைவுகள்லாம் இங்க தான் இருக்கு. இது ஒவ்வொருத்தருக்கும் யுனிக்கானது.
ம்.
புரியுது.
அடுத்து கூட்டு நனவிலி மனம், கலெக்டிவ் அன்கான்ஷியஸ். இது இன்னும் ஆழமான பகுதி. கடலோட ஆழத்துல இருக்கிற நீரோட்டம் மாதிரி. இது பர்சனல் இல்ல, மனுஷ இனம் முழுசுக்கும் பொதுவானது. நம்ம முன்னோர்களோட அனுபவங்கள், கட்டுக்கதைகள், மனுஷ இனத்தோட மொத்த நினைவுகளோட ஸ்டோர் ஹவுஸ் இது. இது ரொம்ப பழசு, அதே சமயம் பவர்ஃபுல்லானது.
ஓ, அப்போ நம்மளுக்கே தெரியாம நம்ம இனத்தோட மொத்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸோட தாக்கம் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்றீங்களா? இது கேட்கவே கொஞ்சம் பிரமிப்பா இருக்கு.
ஆமா, ஓஷோ அதை தான் சொல்றாரு. நம்மளோட நிறைய பயங்கள், நம்பிக்கைகள் எல்லாம் இந்த கூட்டு நனவெளி மனசிலிருந்து வரலாம். சரி, அதுக்கும் கீழே அண்ட நனவெளி மனம், காஸ்மிக் அன்கான்ஷியஸ். இது கடலோட அடி ஆழத்துக்கும் கீழே இருக்கிற தரை மாதிரி. இது மனுஷ இனத்தையும் தாண்டினது. மொத்த பிரபஞ்சத்தோட உயிரில்லாத பொருட்கள் உட்பட பாறை, மரம், நட்சத்திரம் எல்லாத்தோட நினைவுகளையும் வச்சிருக்கு. இதுனா இருப்போட அடிப்படை அடுக்குன்னு ஓஷோ பாக்குறாரு.
பிரபஞ்சத்தோட நினைவுகளா? நம்பவே முடியலையே.
ஆமாம். கடைசியா இந்த எல்லா லேயர்ஸுக்கும் மேல, இல்லனா இது எல்லாத்தையும் ஊடுருவி நிக்கிறது பிரபஞ்ச நனவு மனம், சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் அல்லது பேரானந்த நிலை. இது ஒரு தெளிஞ்ச வானம் மாதிரி. இதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு, முழுமையான விழிப்புணர்வு நிலை, பேரானந்த நிலை. ஓஷோவோட நோக்கம் இந்த மனசோட அடுக்குகளை புரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்வு மூலமா இந்த எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட உண்மையான இயல்பான அந்த பிரபஞ்ச நனவை அடைய ஹெல்ப் பண்றது தான்.
மனசோட இந்த லேயர்ஸ் பத்தின விளக்கம் உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. இவ்ளோ ஆழமான லேயர்ஸ் தாண்டி போகணும்னா இதுக்கு தியானம் ஒரு முக்கியமான வழின்னு ஓஷோ சொல்ற மாதிரி இருக்கு. புத்தகத்துல தியானம் ஒரு பார்வை, தியானம் ஒன்றே வழின்னு சில குறிப்புகள் இருக்குதே. தியானம்னா கண்ண மூடி உட்கார்றது மட்டும்தானா?
நல்ல கேள்வி. ஓஷோ தியானத்தை ரொம்ப பரந்த அர்த்தத்துல பாக்குறாரு. ஆமா, தியானம் வந்து விழிப்புணர்வை வளர்க்கறதுக்கும் மனசோட அடுக்குகளை கடக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான டூல். ஆனா அவர் தியானத்தை ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்துல செய்யற ஒரு ஆக்டிவிட்டியை மட்டும் சுருக்கல.
அப்புறம்?
விழிப்புணர்வோட வாழ்றதே தியானம். இதுதான் அவரோட மெயின் கான்செப்ட். எந்த வேலையை செஞ்சாலும் சரி, நடந்தாலும் பேசினாலும் கேட்டாலும் வேலை செஞ்சாலும் அதை முழு கவனத்தோட சாட்சி பாவனையோட செய்யறது தான் உண்மையான தியானம்னு சொல்றாரு.
ஓ, வாழ்றதே தியானமா?
ஆமா, உட்கார்ந்து செய்யற தியான முறைகள், குறிப்பா ஓஷோவோட டைனாமிக் மெடிடேஷன் மாதிரி ஆக்டிவான தியானங்கள் மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிற உணர்ச்சிகளையும் டென்ஷனையும் வெளியே கொண்டு வந்து மனசை க்ளீன் பண்ண ஹெல்ப் பண்ணும். அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கலாம். ஆனா ஃபைனல் கோல் என்னன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஒவ்வொரு செகண்டும் விழிப்புணர்வோட சாட்சியா இருக்கிறது தான்.
ம் இங்கதான் ஒரு பிராக்டிக்கல் சிக்கல் வருது. இப்போ நாம நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் இப்படி கவனிக்க ஆரம்பிக்கும்போது மனசு அமைதியாகிறதுக்கு பதிலா இன்னும் ரொம்ப குழப்பமாற மாதிரி தெரியுதே. இத்தனை நாளா கவனிக்காத குப்பை, நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் ஒரு மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குது. இது நார்மல் தானா? ஓஷோ சொன்ன மாதிரி மனசு ஒரு பைத்தியக்கார விடுதி மாதிரி தோணுங்கிற நிலை இதுதானா?
ரொம்ப நார்மல். நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு கரெக்ட். பல வருஷமா க்ளீன் பண்ணாத ஒரு ரூமை திறந்தா முதல்ல என்ன தெரியும்? தூசி, ஒட்டடை, குப்பை தானே?
ஆமா.
அது மாதிரி தான் மனசும். நாம கவனிக்க ஆரம்பிக்கும் போது அது வரைக்கும் உள்ள அமுங்கி கிடந்த எண்ணங்கள், பயங்கள், வன்முறை எண்ணங்கள், ஆசைகள் எல்லாம் மேல வரும். இது நிறைய பேருக்கு ஆரம்பத்துல பயத்தையும் சங்கடத்தையும் கொடுக்கும். ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இத பார்த்து பயப்படாதீங்க, பின் வாங்காதீங்க, அதை அடக்கவும் ட்ரை பண்ணாதீங்க.
ஓ, அப்படியே விட்டுட சொல்றாரா? அந்த பைத்தியக்கார எண்ணங்களை என்ன பண்றது? அதெல்லாம் நம்மளோடது இல்லையா? ஏன் அதை நாம இவ்ளோ சீரியஸா எடுத்துக்கிறோம்?
ஓஷோவோட பார்வை இதுதான். அந்த எண்ணங்கள் சும்மா மனசோட டிராஃபிக் மாதிரி, வானத்துல மேகம் வந்துட்டு போற மாதிரி. அது உங்களுடையதுல, நீங்க அந்த எண்ணங்கள் கிடையாது. நீங்க அதை பார்க்கிறவரு, கவனிக்கிறவரு.
ஓ, நாம இல்லையா?
ஆமாம். பிரச்சனை என்னன்னா, நாம் அந்த எண்ணங்களோட நம்ம முழுசா ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். நான் கோபமா இருக்கேன்னு சொல்லும்போது நான் வேற, கோபம் வேறங்கிறத மறந்து நானே கோபமா மாறிடுறோம். இந்த ஐடென்டிஃபிகேஷன் தான் ப்ராப்ளம். சாட்சியா இருக்கும்போது நீங்க எண்ணங்கள்ல இருந்து ஒரு ஸ்டெப் தள்ளி நிக்கிறீங்க. ஓ, இந்த எண்ணம் மனசுல ஓடுதுன்னு கவனிக்கிறீங்க. இந்த கேப் தான் விடுதலைக்கு முதல் படி.
அதாவது எண்ணங்களுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்றது தான் சாட்சி நிலைன்னு சொல்றீங்களா?
ஆகும், அதோட ஓட்டம் குறையும், மனசு கொஞ்சம் கொஞ்சமா அமைதியாகும். அது வரைக்கும் இருந்த அந்த பைத்தியக்கார விடுதி ஒரு அமைதியான இடமா மாற சான்ஸ் இருக்கு. இது ஒரே நாள்ல நடக்காது. இது ஒரு கண்டினியூவஸ் பிராக்டிஸ்.
சரி, இவ்ளோ ஆழமான விஷயங்கள் பேசிட்டோம். ஓஷோவோட இந்த விழிப்புணர்வு பாதையில போகணும்னு நினைக்கிற ஒருத்தருக்கு நீங்க இந்த மூலங்கள்ல இருந்து எடுத்து சொல்ற ரொம்ப முக்கியமான சென்ட்ரலான மெசேஜ் என்னவா இருக்கும்?
சென்ட்ரல் மெசேஜ் இதுதான். விழிப்புணர்வுங்கிறது நீங்க எங்கேயோ இருந்து வாங்க வேண்டியதோ இல்ல புதுசா உருவாக்க வேண்டியதோ இல்ல. அது ஆல்ரெடி உங்களோட உள்ளார்ந்த இயல்பு.
இயல்பாவே இருக்கிறதா?
ஆமாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அதை மறைச்சுக்கிட்டு இருக்கிற மனசு, எண்ணங்கள், உணர்ச்சிகள், செயல்கள்ங்கிற அலைகளுக்கு பின்னால இல்லனா அதுக்கு நடுவுல அமைதியா கவனிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சாட்சி மையத்தை கண்டுபிடிக்கிறது தான். இல்லனா அதை ஞாபகப்படுத்திக்கிறது தான். எதையும் சரி, தப்பு, நல்லது, கெட்டதுன்னு லேபிள் பண்ணாம, ஜட்ஜ்மெண்ட் இல்லாம சும்மா கவனிக்க பழகிறது தான் முதல் ஸ்டெப். ரொம்ப முக்கியமான ஸ்டெப். நீங்க சும்மா கவனிங்க, அவ்வளவுதான். இன்னும் ஓஷோ சொல்றதுக்கு இதுதான் அர்த்தம்.
ஆக இந்த ஆய்வு நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தா, விழிப்புணர்வுங்கிறது நம்மள நாமளே ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்க ஒரு சாவி மாதிரி.
ம்.
ஆமா, ஏதோ தூக்கத்துல நடக்கிற மாதிரி மெக்கானிக்கலா நாம வாழ்ற வாழ்க்கையிலிருந்து வெளிய வந்து ஒவ்வொரு நிமிஷத்தையும் அதோட முழுமையோட உயிர்ப்போட தீவிரமா வாழ்றதுக்கு ஒரு வழி. இது கண்டிப்பா ஒரு தொடர் பயிற்சி, ஒரு பயணம். ஆனா இந்த பயணத்துல கிடைக்கிற பலன்கள், மன அமைதி, தெளிவு, ஆனந்தம் ரொம்ப பெருசு.
ஆமாம், மிகச்சரியா சொன்னீங்க. இது மனசோட கட்டுப்பாடுகள்ல இருந்தும் அதோட அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை அடையிறதுக்கு ஒரு பாதை. ஓஷோ சொல்ற மாதிரி விழிப்புணர்வுங்கிறது வாழ்க்கையோட மாஸ்டர் கீ. இது திறக்க முடியாத கதவே இல்ல. இது நம்மள நமக்குள்ளே இருக்கிற அந்த பேரானந்த நிலைக்கு கூட்டிட்டு போகும்.
இன்றைக்கு நம்மளோட இந்த ஆழ்ந்த பார்வை இங்க முடியுது.
ஓஷோவோட விழிப்புணர்வு புத்தகத்திலிருந்து சில முக்கியமான கருத்துக்களை நாம அலசி பார்த்தோம்.
ஆமா, விழிப்புணர்வுனா என்ன, சாட்சியா இருக்கிறது எப்படி, உணர்ச்சிகளை ஹேண்டில் பண்றது, மனசோட அடுக்குகள், தியானத்தோட உண்மையான அர்த்தம்னு பல விஷயங்கள் பேசணும்.
நிகழ்காலத்துல வாழ்றது, ஜட்ஜ்மெண்ட் இல்லாம கவனிக்கிறது மாதிரி ஆழமான கருத்துக்களை பார்த்தோம்.
ஆனா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கணும், இந்த புத்தகமோ இல்ல இந்த பேச்சோ ஒரு கைடு மாதிரி தான். உண்மையான அனுபவங்கிறது நீங்க உங்க வாழ்க்கையில இதை பிராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுல தான் இருக்கு.
நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். அடுத்த தடவை நீங்க ஒரு ரொம்ப சாதாரணமான வேலைய செய்யும்போது, உதாரணத்துக்கு டீ குடிக்கும்போது, அந்த அனுபவத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் முழு விழிப்புணர்வோட கவனிக்க ட்ரை பண்ணுங்களேன். டீயோட சூடு, கப்பு கையில படுற உணர்வு, அதோட வாசனை, சுவை, நீங்க முழுங்குற உணர்வுன்னு எல்லாத்தையும் கவனிங்க. அப்படி செய்யும்போது அந்த சாதாரண வேலை எப்படி மாறுது? அந்த சில நிமிஷங்கள் உங்க மன ஓட்டத்துல இல்லனா உணர்வுகள்ல ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. அது உங்களுக்கே ஒரு புது திறப்பா இருக்கலாம்.